ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் திடீர்னு மழை, நல்ல மழை பேஞ்சிருச்சு. மழை பேஞ்சாவே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன தோணும்? சூடாக ஏதாவது போண்டாவோ வடையோ பஜ்ஜியோ ஏதோ ஒன்று சாப்பிட்ணுன்னு தோணும். எனக்கும் இப்போ அப்படி தான் தோணுது. ஆனால் கடையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம், எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப தூரம். இன்னும் மழை வர மாதிரியே தான் இருக்குது. சரி வீட்டிலையே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வீட்டில் உருளைக்கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கை வச்சு போண்டா. போண்டானா ரொம்ப பிடிக்கும், எங்கள் பொண்ணுக்கும் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி போண்டா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா போண்டாவுக்கு உருளைக்கிழங்க வேக வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பூஜையை போட்டுருவோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் சரி ஒரு பூஜையை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வந்து ஊதுபத்தியெல்லாம் பற்ற வச்சுட்டு, பூ வாங்க முடியல, மழை கரெக்டாக போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி சாமிக்கு பூ கிடையாது, சும்மா விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு ஊதுபத்தி பற்ற வச்சுட்டேன். பூ போடாமல் விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி நம்ம சாமி தான், நம்ம மன்னிச்சுக்குவோம். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஊதுபத்தி ஏற்றிட்டு சாமிக்கு சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு, வீட்டை சுற்றியும் பார்த்திங்கன்னா ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு வந்து ஒரு 4-5 உருளைக்கிழங்கு இருந்தது, அதை வந்து குக்கரில் வேக போட்டாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளே சின்ன மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சமாக சோம்பு இதையெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். ரொம்ப நைஸும் இல்லாமல் ரொம்ப பருப்பருன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை வந்து தாளிக்கும் போது போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கப்பு கடலை மாவு, அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப்பு அரிசி மாவு, இதை போட்டுட்டு அது கூடயே பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், அப்புறம் பெருங்காயத்தூள், உப்பு. நேற்று உப்பு சொல்லலை, அதுக்காக ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்டில் உப்பு எப்படி நீங்கள் சொல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு கேட்டார். சரவணன், இப்போ நான் சொல்லிட்டேன், இந்த கடலை மாவு பேட்டரில் உப்பு போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்குள்ளே வைக்கிற அந்த மசாலாவுக்கும் உப்பு போடணும், எல்லாத்துக்குமே உப்பு போடணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம அந்த பச்சை மிளகாய், இஞ்சி, சோம்பு இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோங்களா, அதில் வந்து அதை வந்து போட்டுடலாம். எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம பெரிய வெங்காயத்தை போட்டுடலாம். பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்க தோலை உரித்து மசிச்சு வச்சுருந்தேன். அப்போ அதையும் சேர்த்திட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, இதுக்கும் உப்பு போடணும், அதுக்கும் உப்பு போடணும். இப்போ தண்ணி ஊற்றாமல் நல்லா இந்த அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். நான் வந்து நல்லா உருளைக்கிழங்க மசிச்சுட்டேன். மசித்து அதுக்கப்புறம் இதில் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா அந்த கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருண்டையாக பிடிச்சி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா வந்து நம்ம ஒவ்வொரு இதாக பாலாக போட்டு எடுத்தோம் அப்படின்னா போண்டா ரெடி. இந்த பலகார வகைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் வீட்டில் ஆரோக்கியமாக செஞ்சு நம்மளே சாப்பிட்றத விட கடையில் வாங்கி சாப்பிட்றதாங்க செம்ம டேஸ்ட்டு. அதில் என்ன தான் போடுவாங்கன்னே தெரியாது. அவங்க போடுற பொருள் தான் நாமளும் போடுறோம். ஆனாலும் அந்த டேஸ்ட்டு வேறு விதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இந்த போண்டாவும் சூப்பராக தான் இருந்து. ஆனால் நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிடும்போது அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு நமக்கு தெரியாது. வேறு யாராவது செஞ்சு நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வெளியே நல்லா மழை பெஞ்சு குளிராக இருக்குது. இந்த குளிருக்கு நல்லா சூடாக வடையோ போண்டாவோ பஜ்ஜியோ அதை எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல ஒரு மசாலா டீ, இந்த போண்டாவை கடிச்சிட்டு அப்படியே இந்த மசாலா டீ குடிக்கும்போது அடடடா, இதை விட சொர்க்கம் வேறு எதுங்க இருக்க முடியும். சூப்பருங்க, சூப்பராக இருந்தது. கடையில் வாங்கியிருந்தாங்க கூட நம்ம திருப்தியாக சாப்பிட முடியாது. 1-2 போண்டா தான் கிடைக்கும். அதுக்கே அடிச்சுக்குவோம், எனக்கு தான் இது எனக்கு தான். இப்போ நாங்கள் திருப்தியாக வெறும் போண்டா மட்டும்தான் சுட்டேன். போண்டா மட்டும் சுட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சுங்க. ஓகே நண்பர்களே, இந்த போண்டா பார்க்குறக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகே பாய் நண்பர்களே.